பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணீர் அருந்தினால் இப்போதே தூக்கி எறிஞ்சிடுங்க, அதனால தான் இந்த நோய் கூட வருதாம். கவனம் மக்களே. இன்று பெரும்பாலானோர் தங்கள் பயணங்களில் வேலையிடத்திலும் ஜிம்மிலும் கூட பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணீர் எடுத்துச் செல்லும் பழக்கத்தில் இருக்கின்றனர். சிலர் இந்த பாட்டிலை திரும்ப திரும்ப பயன்படுத்துகின்றனர். ஆனால் இந்த பழக்கத்தில் இருக்கும் ஆபத்துகள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். பிளாஸ்டிக் பாட்டில்களில் அதிகமாக காணப்படும் ரசாயன மூலக்கூறு, அதாவது பிஸ்பெனால் ஏ, இது ஒரு ஹார்மோன் குறுக்கீடு செய்யும் வேதிப்பொருள். மனித உடலின் ஹார்மோன்கள் இயங்கும் முறைமையை இது மாற்றக்கூடுகிறது. அதனால் பெண்களில் மாதவிடாய் கோளாறுகள், கருப்பையில் முட்டை உருவாவதில் தடைகள், ஆண்களின் விந்தணுவின் தரம் குறைதல் போன்ற விளைவுகளை ஏற்படுத்துமா. ஒரே பாட்டிலை நீண்ட நாட்கள் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் போது அதில் சிறிய கிழிவுகள், செதில்கள் ஏற்படுகின்றன. இதுவே பாக்டீரியா மற்றும் ஃபங்கஸ் போன்ற தொற்று நோய் ஏற்படுத்தும் உயிரணுக்களுக்கு வளர்ச்சி அளிக்கிறது. இவை குடிநீரின் மூலம் உடலுக்குள் சென்று வயிற்றுப்பூச்சி, வயிற்று வலிகள், அழற்சி போன்ற தொற்றுக்களை உண்டாக்குகிறது. வெயிலில் பாட்டிலை விட்டு வைத்தால் அதில் இருக்கும் பிளாஸ்டிக் ரசாயனங்கள் தண்ணீரில் கலந்துவிடும். இதனை உட்கொள்ளும் போது நீண்ட காலத்தில் இதய நோய், புற்றுநோய், சிறுநீரக கோளாறுகள் கூட உருவாக வாய்ப்பிருக்கிறது. அறிவியல் ஆய்வுகளின் எச்சரிக்கை அமெரிக்காவின் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் மற்றும் பல்வேறு உலகளாவிய ஆராய்ச்சி நிறுவனங்கள் பிளாஸ்டிக் பாட்டில்களின் மீதான ஆய்வுகளில் இவை குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை உணர்த்தி வருகின்றன. பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு பதிலாக ஸ்டீல் அல்லது கண்ணாடி பாட்டில்கள் பயன்படுத்த வேண்டும். எந்த வகையான PlasticBottle என்றும் தெரியாத ரெயூஸ் பாட்டில்களை தவிர்க்க வேண்டும். BPA free என்று சான்றளிக்கப்பட்ட பாட்டில்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். தண்ணீர் என்பது நம் உயிரின ஆதாரம். அதை பாதுகாப்பான முறையில் பருக வேண்டும் என்பதுதான் முக்கியம். வசதிக்காக பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பாட்டில்கள் எதிர்பாராத நோய்களுக்கு காரணமாக மாறக்கூடும் என்பதை நாம் உணர வேண்டும். தண்ணீர் என்பது உயிரின் அடிப்படை. ஆனால் அதை பருகும் பாதை இட்செல்ஃப் ஒரு பிழையாக இருந்தால் நம்மே விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இதுதான். பிளாஸ்டிக் பாட்டிலில் நீண்ட நேரம் தண்ணீர் வைத்து குடிப்பது சௌகரியமாக இருந்தாலும் அதனால் ஏற்படும் விளைவுகள் ஆபத்தானவை என்பது ஆராய்ச்சியாளர்களால் நிரூபிக்கப்பட்ட உண்மை. புற்றுநோய் முதல் ஹார்மோன் கோளாறுகள் வரை பலவிதமான நோய்கள் சாத்தியமான நிலையில் உள்ளன. அதனால் உடல் நலத்துக்காக சுருக்கமான முயற்சியாகவே நாம் ஸ்டீல், கண்ணாடி போன்ற பாதுகாப்பான பாட்டில்களை தேர்வு செய்ய வேண்டும். எளிய பழக்கம் மாற்றம் ஒன்று நீண்ட நாள் ஆரோக்கிய வாழ்வின் வாசலாக இருக்கலாம் என்பதை மறக்க வேண்டாம்.